Kya Re Settingah?
ஐயோ, singapore விசா வந்துடுச்சு. singapore உக்கு போக போறேன், புது வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது. ஆனால் இவளை எப்படி சமாளிக்கிறது? ஆக்ட் பண்ணுவோம். இந்து மா, இந்து.
என்னங்க ஏன் ஒரு மாதிரி பதட்டமா இருக்கீங்க? கண்ணெல்லாம் வேற லைட்டா கலங்கி இருக்கு. என்னாச்சு?
singapore உக்கு ஒர்க்கிங் விசா கொடுத்துக்கிறாமா.
ஏங்க அதுக்கு ஏங்க உங்களுக்கு நெஞ்சு வலி வருது?
இல்லைம்மா, உன்னை விட்டுட்டு போகணுமேன்னு நினைக்கும் போது தான் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ஏங்க காமெடி பண்ணாதீங்க, நீங்க நடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்.
ம் ம்
ஏன் தெரியுமா?
ஆ
பாஸ்போர்ட் வாங்கிட்டீங்க, விசா அப்ளை பண்ணிட்டீங்க, இப்போ வந்து அப்படியே ஆக்ட் எல்லாம் கொடுக்குறீங்க என்ன உண்மையாவே பிடிக்கிற மாதிரி.
ஐயோ, உனக்கு புரியலம்மா. நான் பாஸ்போர்ட் வாங்கும் போது அந்த ஃபீல் வரல, விசா போய் அப்ளை பண்ணும் போதும் அந்த ஃபீல் வரலம்மா. இப்போ உன்னை விட்டுட்டு போகணும்னு நினைக்கும் போது தான்மா மனசு கஷ்டமா இருக்கு.
ஐயோ, அப்ப உண்மையா சொன்னீங்களாங்க? நான் தான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேனா?
ஆமா. ஐயோ ஆமாவா, ஆமா.
ஏங்க நீங்க என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னு இப்பதாங்க எனக்கு தெரியுது. அது தெரியாம நான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிருங்க.
ம்
சரி, ஏன் இப்படி அழுவுறீங்க? கேன்சல் பண்ணிடுங்க இந்த ட்ரிப்பை, போவேணாம். ஏங்க என்னாச்சு?
அது கேன்சலும் பண்ண முடியாதுமா, கேன்சல் பண்ண முடியாது. ஏன்னா நான் எங்கள் பாஸ் வந்து அங்கே விசா போட்டுட்டாரு.
ஆ,
இப்போ நான் போகலன்னா singapore ல இருந்து singapore கவர்மெண்ட் போலீஸ் எல்லாம் அனுப்பும்.
ஐயோ, என்ன என்னென்னமோ சொல்றீங்க?
என்ன சொல்றதுன்னு தெரியல, அதுதான் என்னென்னமோ சொல்கிறேன்.
என்ன புரியல?
இது அதாவது வந்துமா, நான் போயே ஆகணும், இல்லைன்னா பெரிய பிரச்சனை, அதை தான் சொல்கிறேன்.
சரி சரிங்க, கஷ்டப்படாதீங்க, பத்திரமா போயிட்டு வாங்க.
ம் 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 கோமதி, நீ ஒன்றும் கவலைப்படாத. என்ன, நான் போகிறதுக்குள்ளார நம்ம ஜாலியாக இருப்போம். என்ன, போய் ரெடியாக ரெடியாக நம்ம பீச் பார்க் ஹோட்டல்னு போயிட்டு வரோம். கிளம்பு, போ போ போய் ரெடியா ரெடியா ரெடி.
ஆ சரிங்க, ஓகே.
அப்பா, singapore, நான் singapore போகிறேன். அங்கே ஒரு ஃபேமிலியை செட் பண்ண போகிறேன். Jolly.
Attention please. Passengers to Singapore, please come to counter number five.
ஏங்க என்னங்க போறீங்களா?
ம் ஆமாம்மா ஆமாம்மா, எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா ஒன்று விட்டு போகிறது.
இவ்வளோ கஷ்டத்தோட ஏங்க போறீங்க? சொன்னாலும் ட்ரிப்பை கேன்சல் பண்ண மாட்டீங்க.
ம்
இப்போ கூட ஒன்னா இல்லை, கேன்சல் பண்ணிடுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, singapore ல இருந்து பெரிய மிஷின் கன்லாம் எடுத்துன்னு போலீஸ் வந்து கூப்பிட்டு போவோம். என்ன அது அப்படிலாம் போகணுமா? நான் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போவாங்கம்மா. நீ வேற காசு செலவு பண்ணிட்டாரு பாஸு. நான் கிளம்புறேன். ஆ, உடம்ப நல்லா பார்த்துக்கோ. என்ன? ஆ ஆ ஆமாம், எழிச்சிட்டு வந்தா என்ன பண்ணுறது?
ஏங்க வேலை வேலைக்கு சாப்பிடுங்க, இல்லைன்னா துரும்பா இழைச்சிடுவீங்க.
எனக்கு நீ இல்லாமல் எனக்கு சாப்பாடே இறங்காதுன்னா பார்த்துக்கியேன்.
இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஆ
உயிர் வாழணும்னா சாப்பிட்டு தானே ஆகணும்.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேங்க, அப்பப்போ வீடியோ கால் பண்ணுங்க, என்னை மறந்துடாதீங்க.
ம் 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 ஐயோ, உன்னை மறப்பனா? இனி என் நெஞ்சிலேயே இருக்கியே.
Last call for Singapore passengers.
அச்சோச்சோ.
The last call வந்துருச்சுமா. ஆ பத்துமா?
அத்தான்.
அத்தான் உன் கூட இருந்தா செத்தான்.
என்னது?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, கூப்பிடுறாங்க பாரு.
ஏங்க ஏங்க கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு போங்க.
கொஞ்ச நேரம் இருந்தால் பிளெயின் கிளம்பி ஊருக்கு போயிடுமா, அப்புறம் நான் எப்படி போகிறது?
ஏன் சீக்கிரமா வந்துருங்க.
வந்துருவான் வந்துருவான் வந்துருவான். தோப்பார், நீ அழுதுகிட்டே என்ன வழி அனுப்பாத, எனக்கு மனசு தாங்கலப்பாரு. பத்துமா கோமதி?
பாய்ங்க.
பாய். டாடா. எங்க கோமதி? அப்பா போயிட்டாளா? இவ்வளோ சமாளிக்கிறதுக்குள்ளார நம்மளுக்கு ஒரு ஆயுசு போயிடும் போல இருக்கே. சிங்கப்பூருக்கு போகிறோம், புது ஆளை பிடிக்கிறோம், லைஃப் செட்டில் பண்ணுறோம். Bye India, all of you good bye. Jinping, நீ எவ்வளோ அழகாக இருக்கிற, பல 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 பலன்னு பப்பாளி பழம் மாதிரி இருக்கிற. இந்த இந்தியாவில் நான் ஒரு சனியனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உருண்டுக்கிட்டு கிடந்தனே, ஐயோ அண்டவா, இந்த singapore வாழ்க்கை எப்படி இருக்குது. அக்கறை சீமை அழகனிலே மனமாட கண்டேனே. ஐயோ ஃபோன் வருது. ஐயா இந்திய சனிய. ஆ இரு இரு. ஹலோ
ஹலோ, ஏங்க என்னங்க நேற்று நைட்டு வீடியோ காலே பண்ணல?
ஐயோயோ வேலையாக இருக்கிறம்மா, ஏகப்பட்ட வேலைம்மா. நைட்லலாம் நீ கூப்பிடவே கூப்பிடாதம்மா, காலையில் வரைக்கும் எனக்கு வேலை இருக்கு.
இல்லை, நீங்கள் அங்கே போனதுலேருந்து என்னை மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ நீ நான் மற மறப்பனம்மா உன்னை. நீ என்ன நீ, ஐயோ எனக்கு சோறே போல உள்ளார பாரு. நான் டெய்லி வேலையை முடிச்சுட்டு வந்தால் உன்னை நினச்சிக்கினே தூங்கிடுறேன்.
ஐயோ ஏங்க அப்போ ஒழுங்கா நீங்கள் சாப்பிட்றது இல்லையா? இழைச்சி போயிருப்பீங்கல்ல.
ஆ ஐயோ இழைச்சிட்டம்மா, இருபது கிலோ இழைச்சிட்டம்மா.
ஒழுங்கா சாப்பிடுங்க, உடம்ப நல்லா தேத்துங்க. நான் இல்லாத கவலையை வந்து வெளிப்படுத்தாதீங்க அங்கெல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ அதெல்லாம் இல்லைம்மா. நான் என்னம்மா, நான் கவலையிலேயே இருக்கிறேன். நான் திரும்பி எப்போ ஊருக்கு வருவேன்னு. ஆ ஆ உன் ஞாபகமாகவே இருக்கிறேன், எப்போ உன்னை பார்ப்போன்னு யோசிச்சுனே இருக்கிறேன்.
கவலைப்படாதீங்க, நானும் சீக்கிரமா அங்க வரேன்.
ஐயோ ஐயோ நீயா நீயா நீ அம்மா, நீ அவ்வளோலாம் அலையாதம்மா, நானே வரம்மா நானே வரம்மா. எப்போ உன்னை பார்ப்போன்னு என் கண்ணெல்லாம் ஏங்குதுமா.
தோ வந்துட்டேன், இப்ப பாரு.
ஐயோ கோமதி, ஜிங்பிங் நீ ஓடிடு. கோமதி என்ன கோமதி, எப்போ வந்து சிங்கப்பூருக்கு?
யார் அவ?
அது வந்து அது வந்து அது வந்து நியூ ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிற ஒரு பொண்ணு.
ஆஹா, நம்பிட்டேன்.
திடீர்னு எப்படி கோமதி சிங்கப்பூருக்கு வந்த?
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். என்ன அப்படியே அதிர்ச்சியா இருக்கா? உறைஞ்சு போய் நிக்கிறீங்களா?
உறைஞ்சிலாம் போல எதிர்பார்க்கல. ம்
சரி அதெல்லாம் விடுங்க, உண்மையை சொல்லுங்க, யார் அவ?
ம் அது வந்து அதுதான் சொன்னேனே, நியூ ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டில் வந்து நூடுல்ஸ் போடுற பொண்ணு. நான் சிங்கப்பூருக்கு வந்தோடனே அது நூடுல்ஸ்லாம் செஞ்சு கொடுத்துச்சு, அதனால் கொஞ்சம் ஃப்ரெண்டாக ஆகிடுச்சு. அதெல்லாம் விடு, நீ ஏன் சொல்லாமல் கொள்ளாமல் வந்த?
ஏச்சி வாய மூடு. என்ன சீனை போட்டு நடிப்பு நடிச்சிட்டு வந்த? உன்னை பார்க்காம இருக்க முடியல, உன்னை பார்க்காம எனக்கு சோறு தண்ணியே இறங்காதுன்னு என்ன சீனெல்லாம் போட்ட.
ம்
இப்பயும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன்ல அவ்வளோ சீனை போட்ட. இப்ப என்னடானா அந்த பொண்ணு கூட சுத்திக்கிட்டு இருக்க நீ. நான் ஆறு மாசமா உன்னை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன், அது கூட நீ வாழ்ந்துட்டு இருக்கல்ல.
ஓ ஆ ஐயோ, ஆறு மாசமா ஃபாலோ பண்றியா? கோமதி, உனக்கு ஒரு விஷயம் தெரியல. அதாவது இந்திய கலாச்சாரம் என்பது வேறு, அஹ், singapore கலாச்சாரம் என்பது வேறு. நம்ம இந்தியா மாதிரி கிடையாது இந்த ஊரு. அஹ், புரியுதா? இங்க singapore க்கு வந்த உடனே ஒரு ஃபேமிலியை செட் பண்ணிடணும். இது வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ்மா.
ஓஹோ, கவர்மெண்ட் வேற இதுக்கு ரூல் போட்டிருக்கா?
ஆ ஆமா ஆமா.
பொய் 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 சொல்ற, பொய் சொல்ல. சாவு சாவு சாவு. அப்படியே இவரு ரெண்டு ஸ்கிரிப்ட் அப்படியே அறுத்து தள்ளிடுவாரு. ஓ ஓ என்ன பண்ண பேசும்போது
இல்ல, நான் கூப்பிடும் போது வாயா, அதுக்குள்ளார வந்துடுற. நீ வர அங்க இருந்து ஜங்கு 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 ஜங்குன்னு கூப்பிட்டாவா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுமா நீ?
பைத்தியம்.
இப்போ திடீர்னு இது கையில வாங்கின உடனே எனக்கு அந்த விட்டுட்டு போறோன்ற ஃபீல் வந்து.
நான் ரொம்ப நேரமா சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணி என்னால முடியல. அவங்க ஒய்ஃப் கிட்ட நடிக்கிற மாதிரியே நடிக்கிறாரு ஆக்சுவலா. அதான் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.
இல்ல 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 இல்ல, அப்படிலாம் ஒன்றும் நான் நடிக்கல.
எனக்கு தெரியும். எனக்கு
இல்ல இல்ல நடிக்கல.
எடுத்து நடுவுல தலையில எடுத்து போட்டுருங்க, தள்ளுங்க. இப்ப என்ன அழுவணுமா இப்ப நீங்க போறீங்கன்னு?
ம் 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 தலையெழுத்தா?
தலையெழுத்து.
அப்பாடியே, இவ்வளோ சமாளிச்சுட்டு வரத்துக்குள்ளார நம்மளுக்கு ஊரு
நானா வைக்க போறேன். எடிட்டர் வைக்கணும்,
எடிட்டர் தான், எடிட்டருக்கு அளவு கொடுக்கணும்ல, அதுதான். ஓகே.
அளவு கொடுக்குறாராம்.
Kya Re Settingah?